வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரூப் concrete போட்டோம். இன்றைக்கி அதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பலகடைச்சி கம்பி கட்டி முடிந்தது, படிக்கட்டு சேர்த்து கம்பி கட்டி முடிந்தது. எப்போவுமே படிக்கட்டு வந்து ரூப் concrete போடும்போது சேர்த்து போட்டணும். பைப்பெல்லாம் வச்சாச்சு. இப்போ concrete வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் மிஷின், கலவை மிஷின் வச்சு தான் concrete போடுறோம். முதல் மாடியில் concrete. மிக்சிங் ரேஷியோலாம் பார்த்திங்கன்னா ஆறு தட்டு மண், எட்டு தட்டு ஜல்லி, ஒரு மூடை சிமெண்ட்டு. பைப் லைன்லாம் நம்ம வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிறது நல்லது, நம்ம பார்த்துக்கலாம். முடிந்தது, கோடு போட்டு விட்டாச்சு, படிக்கட்டு சேர்த்து concrete போட்டு விட்டாச்சு. டுடே ஒர்க் முடிந்தது. ஓகே.